நீ என்ன பண்ணி இல்லை வரவங்க பூரா எங்கிட்ட வர்றீங்க என்ன
இப்போ உங்கள்கிட்ட தான் நாங்கள் வர முடியும். தீர்ப்பு நீங்கள் தானே.
திருப்ப இங்கே இருங்க.
ஆ ஆ
நாங்கள் கருள் புதியாச்சு.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay, thank you.
நீங்கள் சொன்னீங்கன்னா சரிங்கண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க வெள்ளச்சமேண்ணே, வாங்கண்ணே.
அடுத்த பிரச்சனை நம்ம அடுத்த மேடையில் பார்த்துக்கோம்.
கண்டிப்பாக
ஆ
விடிய போகுதுல்ல,
என்னடி என்னைய கொத்தனாராதையா நினைச்சிட்டியா?
விடிய விடிய போகுதுல்ல.
நாரத மகரிஷி.
அழைத்தவர்கள் சுவாமியை. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வரலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விடலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வரலாமாமா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு வலிக்கு வரலாமாமா?
அத்தமட மறந்தாச்சா, காத்தோடு காத்தோடு பறந்தாச்சா, வேணாமா மாதவா? ஓ
அந்த புள்ள தலைவிரி கோலமா வந்திருக்கு, என்னமோ பண்ணி போட்டு ஐயா போல இருக்கு.
என்ன சாமி உங்களை பார்த்து இப்படி போறா என்ன?
மெனக்கட்டு எந்திரிச்சு இந்த ஒரு வார்த்தை சொல்லத்தான் வந்தார்.
ஏய்
அன்பு சகோதரமே மீனாட்சி வாம்மா.
அம்மா
டைமிங் பண்ணடா.
வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் களைந்திடும் கனவுகள்
கண்ணீர் சிறு நினைவுகள் வசந்த கால கோலங்கள்
அழகிலாடும் காகிதம். ஓ அழகிலாடும் காகிதம் அதிலும் என்ன காவியம், நிலையில்லாத மனிதர்கள் அவர்க்கும் என்ன உறவுகள், உள்ளம் என்று ஒன்று அதில் இரண்டும் ஒன்றல்லவோ, களைந்திடும் கனவுகள்
கனவுகள் கண்ணீர் சிறு நினைவுகள்
வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள்
கழுந்திடும் கனவுகள் கண்ணீர் சிறு நினைவுகள்.
நல்ல வேளை திருமணம் நடக்கவில்லை திருமணம். நன்றி நன்றி தேவா, உன்னை மறக்க முடியுமா? களைந்திடும் கனவுகள்
கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் களைந்திடும் கனவுகள்
கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
வசந்த கால கோலங்கள். அண்ணே, எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய?
சோதரமே
எதுக்கு கூப்பிட்டீங்க
கூப்பிட்டது நான் பாட்டுக்கு நான் உண்டு என்ற
அண்ணே? என்ன உன்னை யாரோ பாடா படுத்திருக்க மாதிரி உன் முகத்துல ஒரு இது தெரியுது, களை இழந்த மாதிரி தெரியுது.
அப்படியெல்லாம் இல்லம்மா.
என்ன ஆச்சு? தங்கச்சி கிட்ட சொல்லு.
வேர்வை துளிகள் என் மீது படர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரே பேச்சு, ஒரே மண்டக்கணம், ஒரே பிரச்சனை.
என்ன என்ன சொல்ற? நம்ம இடத்துலயா?
எனக்கு மட்டும் இல்லம்மா, ராவி விட்ட சண்டாலே அந்த ஆள்கிட்ட கேளுமா. அப்பேற்பட்ட ஒரு பெரியவர் நாரத மகரிஷியாம், தேவலோகவாசியாம், பூலோகத்திற்கு வந்திருக்கிறார் என்ற நிலை.
நாரத மகரிஷி நம்ம இடத்துக்கு வரவேற்பு கொடுத்தீங்களா? எவ்வளவு பெரிய ஆளுன்னு சாதாரணமா பார்க்க முடியுமா?
ஏமா உங்க அண்ணன் சிரிச்சுக்கிட்டே சொல்றாப்ல அந்த வார்த்தையை?
ஏன் நான் சிரிச்சுட்டே சொல்றேன்?
அவ்வளோ பெரிய ஆள் உங்கள் அண்ணன்ட்ட பேசி ஜெயிக்க முடியலையே, ஓட்ட ஓடல ஓடிட்டாரே.
அப்படியா? எங்க அண்ணன் எப்படி சிங்கம்ல?
அன்பு சகோதரமே,
அண்ணே அழைத்து வாருங்கள், வரவேற்பு கொடுத்து சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம்.
கிழக்கா பேசாதம்மா. அந்த ஆளு ஒரு மாதிரியா நிற்கிறா, அந்த ஆளு எப்போ இப்படி இப்படி வந்து நிற்கிறாப்புல.
நீயே இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? நீ தானே என்னை எடுத்து வளர்த்த, நீ ஏன் தைரியம் இல்லாம பேசுற?
எனக்கு வேற
யாரா இருந்தாலும் என்னண்ணே, உன்கிட்ட பேச ஜெயிக்க முடியுமா?
அம்மா,
நீ பேசாம விட்டனா நான் உன்னை விட்டுருவேனா?
எங்க அண்ணன் பாலமுருகன் சொல்லி கொடுத்த பாடம் உன்னை தழுவி கொண்டிருக்கிறது.
பலே பலே.
அதனால உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குமா,
அதான்
உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குண்ணே.
நீ ஜெயிக்க வேண்டும்.
சரிண்ணே, அழைத்து வாருங்கள்.
அந்த வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
தலைவா தவ புதல்வா வருகவே,
தலைவா தலை புதல்வா வருகவே,
உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்டே அருள் வெள்ளமே. நெடுங்காலமாய் வணங்கா முடி, நெடுங்காலமாய் வணங்கா முடி இலகேசனை புற காணவே. நீ அல்லாத யாழி வேறு யார் வெல்வாரீரே உலகிலுமே.
தலைவா தலை புதல்வா வருகவே, உன் பணிந்து வாழ்கவே.
உந்தன் தாமரை தாழ் பணிந்து வாழ்.
உருவின் குரல் நீயே, அறிவில் மழை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனை தமிழ் நீயே. உருவின் குரல் நீயே, அறிவில் மழை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே.
ஆஹா
அலைகடல் ஏழையும் கூட்டித்து அருந்தமிழ் இலக்கணம் படைத்து மழையின் மமதையை அழைத்து வாதாபியினை முடித்து அலைகடல் ஏழையும் குடித்து அருந்தமிழ் இலக்கணம் படைத்து மழையின் மமதையை அழைத்து வாதாபியினை முடித்து வானவர் புகழும் மானிட நலனும் தானமும் தவமும் ஞானமும் பயன். வானவர் புகழும் மானிட நலனும் தானமும் தவமும் ஞானமும் பயன். வேதமும் ஆகமும் போத்தமும் சீர்தர வில்லங்க மிகுந்த வரங்கள் வழங்கிடவே
தலைவா தலை புதல்வா வருகவே உந்தன் தாமரை பால் பணிந்து வாழ்கவே.
உந்தன் தாமரை தாழ்பணிந்து வாழ்கவே. கலைவாணி மகனே, கலைஞான வடிவான கலைஞான மகர்ஷி அவர்கள், இதுவோ கானகம். தாங்கள் எங்களது நாட்டில் இருக்கும் சமயத்தில் வந்திருப்பீர்கள். நான் சகலமும் போற்றி விதத்தில் கோலாகலத்துடன் வரவேற்பு கொடுத்திருப்போம். காடு நாடி வந்த காரணத்தினால் நாங்கள் கொடுத்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு எமது நாடும் நாட்டில் உள்ள அனைவரும் முடிவாழ குடிவாழ கொடிவாழ இவர்களுடன் சேர்ந்து நானும் நலமாக வளமாக வாழ ஆசீர்வதிக்க வேண்டும் சுவாமி வருக.
இப்படி வரவேற்பு கொடுத்தா அந்த ஆளுக்கு மண்டக்கணம் வராம என்னதான் பண்ணும்?
வாழ்க பல்லாண்டு. சரி, உன் தங்கச்சிக்கு ஆசி நான் கொடுத்து அனுப்பி வைக்கிறேன். உனக்கு வர வேணுமா? அதுவும்
ஒரே ஒரு
என்ன வேணும்?
நான் உங்கள்கிட்ட பேசினதெல்லாம் நீங்கள் மறந்துடுங்க.
இல்லை, மற்ற நாள் இவ்வளோ நடிக்க மாட்டேன், இன்னைக்கு என்ன இவ்வளோ நடிக்கிறியப்ப என்ன?
அடுத்த பிறவியிலே நான் பிறக்கும் பொழுது
இந்த ஊர்ல 5000 ரூபாய் சம்பளம், நடிக்க மாட்டாரா?
வேண்டாம், இந்த பிறவியே எனக்கு வேண்டாம்.
ஏன் அப்படி?
அடுத்த பிறவியிலே நான் பிறக்கும் பொழுது என்னை ஒரு பன்றியா
என்னவாக பிறக்க வேண்டும்? 56 தேசத்தை கட்டியாளக்கூடிய மன்னனாக பிறக்க வேண்டுமா?
வேண்டாம்,
நவ கிரகங்களையும் ஆட்டி படைக்கும் தெய்வமாக பிறக்க வேண்டுமா?
வேண்டவே வேண்டாம்.
அப்புறம் என்னதான் வேணும்?
என்னை ஒரு பன்றி குட்டியாக படைத்து விடுங்கள்.
பன்றி குட்டியா? இந்த பிள்ளைய
இந்த பிள்ளை எனக்கு சாக்கடையாக வந்து அமைய வேண்டும்.
ஏன் அப்படி?
அதுக்குள்ளேயே கிடந்து நான் உளர வேண்டும்.
ஓ
வரட்டுமா?
போயா, வாழ்க பல்லாண்டு.
ஏப்பா இந்த.
சென்று வாருங்க.